சிங்களர்களுக்கு முன்னாடியே அங்க உள்ளவங்க வந்து தமிழர்கள், அதாவது தமிழர்கள் தான் அங்க பூர்வ குடிகள், சிங்களர்கள் வந்தேரிகள் அப்படின்றதுக்கு உண்டான ஆதாரம் வந்து இந்த அஞ்சு வரத்துக்கு முன்னாடியே அங்க ஒரு ஐலாண்ட் இருக்கு, அதான் இலங்கை. அந்த இலங்கையில வந்து ஒரு பெண்மணி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இளவரசி, அவங்க பேரு குமேனின்னுவாங்க. அவங்க வந்து அவங்க திருமணம் முடிச்சு அவங்க வர சந்ததி தான் இப்போ உள்ள சிங்களர்கள். ஸோ இந்த அஞ்சல் தலை பிரகாரமா சிங்களர்களுக்கு முன்னாடியே அங்க உள்ளவங்க வந்து தமிழர்கள். இது வரைக்கும் இந்தியால பிரிட்டிஷ் இந்தியா, ரிபப்ளிக் இந்தியால உள்ள பட்டன்ஸ், மோனோகிராம்ஸ், பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்னா
இந்த ஸ்ரீ நந்தினி ஹெல்த் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட 24 வகையான சத்து மிகுந்த தானியங்களை வந்து சேர்த்துருக்காங்க. அந்த தானியம் கலந்த இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்கள் சாப்பிடக்குள்ள உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை சீக்கிரமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிங்க. வாழ்க தமிழ், வளர்க விவசாயம். நான் உங்கள் டிடி மிஸ்டர் எஸ்கே.
வணக்கம், என்னோட பேர் சாம்சன். நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேங்க. இன்னைக்கு இங்க பாண்டிச்சேரியில நாணய கண்காட்சி நடக்குது. தொண்டைமண்டல நாணயவியல் கழகம் சார்பா நடக்குது. அதுல நம்ம கண்காட்சியில காட்சிப்படுத்துறதுக்கு நம்ம வச்சிருக்கோம். நம்ம பேசிக்கா ஒரு காயின் கலெக்டர்னு பாத்தீங்கன்னா இந்திய நாணயங்கள் வந்து சுதந்திரத்திற்கு அப்புறமா வருது, ரெண்டு வகையா வருது. யூஎன்சி வந்து அன்சர்குலேட்டட் காயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கமமரேட்டிவ் காயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை சேகரிக்கிறவங்களுக்காக வந்து ஆரம்ப கட்டமா வச்சிருக்கிறோம் காயின்ஸ். அதுக்கப்புறமா வந்து அதுலயே வந்து புழக்கத்துல உள்ள நாணயங்கள், கமமரேட்டிவ் காயின்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு நாணய வெளியீடா இருக்கும். அந்த நாணயங்கள் இல்லாம புழக்கத்துல உள்ள நாணயங்களும் விற்பனைக்கு வச்சிருக்கோம். அது இல்லாம வெளிநாட்டு நாணயங்கள், வெளிநாட்டு நாணயங்கள்ன்றது வந்து யுனைடெட் நேஷன்ஸ்னால அங்கீகரிக்கப்பட்ட நாணயங்கள் வந்து 195 நாடுகள் இருக்கு. இது வந்து 21ஆம் நூற்றாண்டு. இந்த 20ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுல வந்து காலனிஸ் வரும். பிரிட்டிஷ் காலனிஸ், பிரெஞ்சு காலனிஸ். உதாரணமா இந்த பாண்டிச்சேரி அப்படின்றது வந்து பிரெஞ்சு காலனி. இந்த பிரெஞ்சு, டச்சு, ஆங்கிலேயர்கள் மூணு பேரும் இதை ஆண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து இண்டிவிஜுவல் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த 20ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுல வந்து அந்த மாதிரி நாணயங்கள். 1803க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மெஷின் ஸ்ட்ரக் காயின்ஸ்க்கு முன்னாடி ஹேண்ட் ஸ்ட்ரக் காயின்ஸ்னு இருக்கும். அதுல வந்து எப்படின்னா அன்ஷேப்டு, உதாரணத்துக்கு ஒரு புளியங்கொட்டையை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாமே, அந்த மாதிரி அன்ஷேப்டு காயின்ஸ் இருக்கும். அது இல்லாம அதுக்கு முன்னாடி உள்ள நாணயங்கள் வந்து எந்த நாணயங்கள் வேணாலும் ஆங்கிலேயர்கள் நாணயங்களா இருக்கலாம், பிரெஞ்சு, டச்சு, டேனிஷ், போர்ச்சுகீஸா இருக்கலாம், காலனியல் காயின்ஸா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய மன்னர்கள், மிடிவல் ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நாயக்கர் மன்னர்கள், சேதுபதி மன்னர்கள், அந்த தொண்டைமான் மன்னர்கள்னு சொல்லி பல இடங்கள்ல நாணயங்கள் இருக்கு. அந்த நாணயங்களை வந்து புரியறதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னா, இது வந்து புதுக்கோட்டை அம்மன் தொண்டைமான் காசுகள். தொண்டைமான் மன்னர்கள் வந்து தமிழ் மன்னர்கள். இந்தியாவிலேயே வந்து சவுத், அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மன்னர்களே சமஸ்தானம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை சமஸ்தானம் ஒன்னே ஒண்ணுதான். அந்த புதுக்கோட்டை மன்னர்களுடைய ஆண்ட ஆண்ட பகுதியில் உள்ள அம்மன் காசு, அந்த அம்மன் காசை நாங்கள் என்லார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இதில் வெறும் இந்த காசு பொடி காசாக இருக்கிறனால இப்போ நம்மளே வாங்கினா கூட ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா எந்த இடத்துல வச்சோன்றதை வந்து அவங்க மறந்துடுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த காயினை என்லார்ஜ் பண்ணி முன்பகுதி பின்பகுதியை வந்து போட்டு அதை பற்றி உண்டான ஃபுல் கம்ப்ளீட் டிஸ்கிரிப்ஷன். இது வந்து திருவாங்கூர் ரவிவர்மா நாணயங்கள். இந்த மாதிரி பல நாணயங்களை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அது ஆரம்ப கட்டமாக ஒரு குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்குண்டான நாணயத்தை எடுத்து ஃபுல் டிஸ்கிரிப்ஷனோட அவங்கள பண்ணித்தரோம். இல்லை இந்த நாணயமெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கண்டென்ட்டோட ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் எடுத்து நம்ம கைட் பண்ணுறோம். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நாணயங்கள் தாண்டி வந்து பணத்தாள்கள், அஞ்சல் தலைன்னு இருக்குது. அஞ்சல் தலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பு வெளியீட்டு அஞ்சல் தலை, நம்ம உபயோகப்படுத்துகிற அஞ்சல் தலை, அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இந்த அஞ்சல் தலையை பற்றி விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த அஞ்சல் தலை வந்து சிலோன், இப்போ உள்ள ஸ்ரீலங்காவில் வந்து 1956ல் 2500ஆம் ஆண்டு புத்த ஜெயந்திக்கு வெளியிட்ட சிறப்பு அஞ்சல் தலை. இதில் அஞ்சல் தலையில் வந்து 4 அஞ்சல் தலை வெளியிட்டாங்க. அதில் ஒன்று தான் இந்த அஞ்சல் தலை. இதோட பேர் வந்து அரைவல் ஆஃப் விஜயா அப்படின்வாங்க. சிங்களர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பைபிள்னு கருதப்படுற மகாவம்சத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா அதோடைய தலைவன் வந்து விஜயா அப்படின்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இலங்கையின் பூர்வ குடிகள் விஜயன். ஆனா இந்த அஞ்சல் தலையை பொறுத்த வரைக்கும் விஜயன்ற ஒரு வரத்துக்கு முன்னாடியே அங்க ஒரு ஐலாண்டு இருக்கு, அதான் இலங்கை. அந்த இலங்கையில வந்து ஒரு பெண்மணி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இளவரசி, அவங்க பேரு குமேனின்னுவாங்க. அவங்க வந்து அவங்க திருமணம் முடிச்சு அவங்க வர சந்ததி தான் இப்போ உள்ள சிங்களர்கள். ஸோ இந்த அஞ்சல் தலை பிரகாரமா சிங்களர்களுக்கு முன்னாடியே அங்க உள்ளவங்க வந்து தமிழர்கள், அதாவது தமிழர்கள் தான் அங்க பூர்வ குடிகள், சிங்களர்கள் வந்தேரிகள் அப்படின்றதுக்கு உண்டான ஆதாரம் வந்து இந்த அஞ்சல் தலையில இருக்கு. இது அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா 1957ல வெளியிட்ட அஞ்சல் தலையை வந்து 61ல திரும்ப பெறாங்க. அபிஷியலா திரும்ப பெற்றா அது வந்து ஒரு புத்திஸ்ட் ஸ்டேட் அப்படின்றனால 4 அஞ்சல் தலையும் திரும்ப பெற முடியாது. அதனால இந்த ஒரு அஞ்சல் தலையை மாத்திரம் அவங்க சீக்கிரட்டா திரும்ப பெற்று அதை அழிச்சிடுறாங்க. அதுல உலகத்திலேயே இந்த அஞ்சல் தலை வந்து ரொம்ப ரேரா கருதப்படுது. ஸோ அதுல வந்து சில அஞ்சல் தலைகள் நம்மகிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம். நாணயங்கள் பற்றி பார்த்தோம், பணத்தாள்கள் பற்றி பார்த்தோம், அஞ்சல் தலை பற்றி பார்த்தோம். இதெல்லாம் வந்து நியூமிஸ்மேட்டிஸ்ட் பிலாட்டலின்னு சொல்லுவோம். அதை தாண்டி ஹாபி, பொழுதுபோக்கு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கு. இன்னைக்கு தேதியில வந்து நம்ம ஒரு சாதாரண நாணய சேகரிப்பையே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறோம். நம்ம ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த சேகரிப்பு எல்லாமே வந்து அறிவு வளர்ச்சிக்கு, குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு அப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமோ தவிர இது ஒரு காலம் வந்து இது முதலீடு ஆகாது. இது மூலமா நம்ம கிடைச்சதுன்னா பல இடங்கள்ல சொல்கிறாங்க அது லட்சம் போகும் கோடி போகும். அதெல்லாம் வந்து தவறான தகவல். தவறான தகவலை கண்டு ஏமாற வேண்டாம், அந்த பணத்தை நீங்கள் இழக்க வேண்டாம். இது வந்து ஒன்லி ஃபார் ஹாபி, பொழுதுபோக்குக்கு மட்டுமே. அந்த பொழுதுபோக்கு ஆரோக்கியமாக நம்ம செலவழிக்கிறதுனால நம்மளுடைய அறிவை நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து இப்போ நம்ம பார்த்தது நியூமிஸ்மேட்டிக் பிலாட்டலி இல்லாமல் நிறையா இருக்குது. ஹோராலஜி அப்படின்னா வந்து ராயல் இன்சைனான்னு சொல்லுவோம். முத்திரைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? உதாரணத்துக்கு நம்ம நாட்டோட அசோகா சிம்ல எம்ப்ளம் இருக்கும். அது இல்லாமல் மிலிட்ரி ரெஜிமெண்ட்ஸ், பல்வேறு மிலிட்ரி ரெஜிமெண்ட்ஸ் இருக்கு. அந்த மிலிட்ரி ரெஜிமெண்ட்ஸ் பல்வேறு நாடுகளுடைய ராயல் இன்சைனா அதுல வந்து எது எதுல வரும்னா பட்டன்ல வரும், பேட்ஜஸ்ல வரும், மோனோகிராம்ஸ்ல வரும். அந்த மாதிரியும் நம்ம கிட்ட இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பிரிட்டிஷ் இந்தியா, ரிபப்ளிக் இந்தியாவில் உள்ள பட்டன்ஸ், மோனோகிராம்ஸ், பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. இங்க உள்ள சிறு சிறு சமஸ்தானங்கள் அவங்களோட வந்து மிலிட்ரி தனித்தனி படைகள் இருந்தது. அந்த படைகளுக்கு உண்டான இண்டிவிஜுவல் எம்ப்ளம், இதையும் ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது ஹெரால்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம இப்போ நம்ம ஜெம் ஸ்டோன்ஸ்ன்னு பார்க்க போனோம் அப்படின்னா, இப்போ ஜெம் ஸ்டோன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம ஆபரணங்களில் போடுவோம், மோதிரத்தில் போடுவோம், தோடு, செயினில் போட்டுட்டு இருப்போம், லாக்கெட்டில் போடுவோம். அது இல்லாமல் வந்து இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து உலக அளவில் ஜெம்ஸ் மினரல் ஷெல்ஸ் கலெக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய உலக அளவில் பிரபலமான கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதில் எப்படின்னா நமக்கு தெரிஞ்சது வந்து ஆபரணங்களில் வெளி இந்த முத்து பவளம்னு சொல்லுவோம். இதில் வந்து ஃபேமிலி ரிலேட்டடாக அந்த ஃபேமிலியில் வந்து தனித்தனி இண்டிவிஜுவல் வெரைட்டியாகவும் நம்ம கொடுக்கலாம். உங்களுக்கு இது ரஃப் ஸ்டோன்ஸாகவும் கொடுக்கலாம், இந்த மாதிரி கட் அண்ட் பாலிஷ் ஸ்டோனும் கொடுக்கலாம், பெருசு சின்னது எது வேணால் கொடுக்கலாம். கிளாக்ஸ் பற்றி பார்க்கலாம். கிளாக்ஸ்ன்றது வந்து கிளாக்ஸ் அண்ட் வாட்சஸ், இது டைம் மெஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹோராலஜின்னு சொல்லுவோம். அந்த ஹோராலஜியை பொறுத்து அதில் என்னென்ன வரும்னா வெதர் மீட்டர்ஸ் வரும், வாட்சஸ் வரும், கிளாக்ஸு, டைம் பீஸு, அந்த குக்கு கிளாக்ஸு, கிராண்ட்ஃபாதர் கிளாக்ஸ் எல்லாமே வரும். அந்த ஹோராலஜியில் பொறுத்த வரைக்கும் அதுவும் அகைன் ஒரு வாட்ச் சப்ஜெக்ட், அது சம்மந்தமாகவும் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரியான பிளேட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராயல் மெமரபிலியான்னு சொல்லுவோம். அதாவது குறிப்பிட்ட நாடு ஒரு ராஜா வந்து பதவி ஏற்காரு அப்படின்னா, இது உதாரணத்துக்கு குயின் எலிசபெத் மகாராணி பதவி ஏற்றப்போ என்னன்னா வெளியிட்ட ஒரு சுவனியர். சுவனியர்ஸ்ன்றது வந்து அவங்க உள்ள கப்பு, சாசஸ், வால் பிளேட்டு அந்த மாதிரி பல இடங்கள்ல வெளியிடுவாங்க. அதை வந்து சேகரிக்கிறது வந்து ஒரு கௌரவமா உலக அளவில் கருதப்படுது. அது இல்லாமல் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணாலும் சரி, எந்த ஹாபியை பொறுத்த வரைக்கும் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் நம்ம கொடுக்கறதுக்கு, கைட் பண்றதுக்கு, வாங்குறதுக்கு விற்கலாம். இல்லை உங்ககிட்டயே இருக்குன்னாலும் அதை வாங்குறதுக்கும் நம்ம தயாராக இருக்கும். என்னை தொடர்பு கொள்றது அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9841232300, இன்னொரு நம்பர் 8939832301. உங்களுக்கு.
நம்ம சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எல்லாத்துலேயுமே இருக்கிறோம். எதில் நீங்கள் கனெக்ட் பண்ணாலும் நீங்கள் உங்களுக்கு கொரியர் மூலமாகவோ ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ வீட்டுக்கே அனுப்ப தயாராக இருக்கும்.